உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அன்றாடம் நீங்கள் எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தையும் நீங்கள் உங்கள் பாதையை விட்டு விலக்கி சுகமாக வாழலாம். இதை அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தினமும் பழகி வர வேண்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பன்னிரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாள். திருவள்ளூர் வீரராகவர் தெப்பம், குரங்கணி முத்துமாலை அம்மன் பவனி, தேவக்கோட்டை ரங்கநாதர் புறப்பார். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. குளிகை இன்று மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி துவீதியை காலை பதினொன்று ஒன்று வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி, நள்ளிரவு பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. யோகம் சித்த யோகம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி சிம்ம ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்ல பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவருக்கு அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், செவ்வாய் பெயர்ச்சி பன்னிரண்டு ராசிகளுக்கு பலாபலன். இன்னும் ஐந்து நாட்களில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த ராசிகளுக்கு நல்ல காலம் ஆரம்பம். முழுமையான பன்னிரண்டு ராசிகளுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ ஒன்றை மாதம் நாற்பத்தைந்து நாட்கள் செவ்வாயானவர் எடுத்துக்கொள்கிறார். வருகிற பதினைந்தாம் தேதி அன்று இதுவரை மகரத்தில் சஞ்சாரம் செய்து பலாபலனை வழங்கிய செவ்வாய் இப்பொழுது கும்பத்திலே சஞ்சாரம் செய்து பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுப்பார் என்பதை இங்கே நாம் வரிசையாக பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. செவ்வாய் பெயர்ச்சியின் காரணமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம், உத்வேகம் ஆகியவை அதிகரிக்கும். எனினும் பொறுமையின்மை, பதற்றம், கோபம் ஆகியவற்றை அனுபவிப்பார். இவற்றின் மீது கட்டுப்பாடு அவசியமாக இருக்க வேண்டும் என்பதை மேஷ ராசிக்காரர்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். அடுத்தது ரிஷபம். இந்த கும்ப செவ்வாய் பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களின் பணவரவை அதிகரிக்கும், நிதி நிலை மேம்படும், பணி இடத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும், கல்வியிலே மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். இருப்பினும் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம் என்று ரிஷப ராசிக்காரர்கள் அறிவுறுத்தப்படுகிறார். மூன்றாவது ராசியாக இருக்கின்ற மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த கும்ப செவ்வாயின் பெயர்ச்சி மக்கள் மத்தியிலே செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் பரிபூரண ஆதரவை பெறுவீர்கள். புதிய உரு உறவுகள் உருவாகும், பயணங்களை மேற்கொள்வீர்கள். இவற்றால் அனுகூலமான நற்பலன்கள் கிடைக்கும் என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுகிறது. அடுத்தது நான்காவது ராசி கடகராசி. கடக ராசிக்காரர்கள் கும்பத்திலே செவ்வாயினுடைய பெயர்ச்சி குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் அனுபவிப்பார்கள். குடும்பத்தில் சுபிட்சமும் கூடும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். அதிகமாக பேசுவதையும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதையும் தவிர்க்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார். இதை கடக ராசி அன்பர்கள் மனதிலே நிறுத்த வேண்டும். ஐந்தாவது ராசியாக திகழ்கின்ற சிம்ம ராசிக்கு இந்த கும்ப செவ்வாயின் பெயர்ச்சி எப்படி? தன்னம்பிக்கை, ஆற்றல், தைரியம் மற்றும் தலைமை தாங்கும் குணங்கள் அதிகரிக்க கூடும். போட்டிகள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இவர்களுக்கு அறிவுரையாய் வழங்கப்படுகிறது. சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் கவனத்தில் கொள்ள. ஆறாவது ராசி கன்னி ராசி. கும்ப செவ்வாய் பெயர்ச்சியால் கன்னி ராசிக்காரர்களுக்கு பணியில் முன்னேற்றம், கல்வியில் வெற்றி, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஆகியவைகள் ஏற்படும். பணி சுமை அதிகரிக்கும்.
இதனால் சோர்வு அதிகரிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஏழாவது ராசியாக திகழ்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த கும்ப செவ்வாய் பெயர்ச்சி லாபகரமானதாக இருக்கும். இவர்களுக்கு பணியிடத்தில் ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உறவுகளில் சில மனக்கசப்புகள் வரலாம் என்பதை இங்கே தெரிவிக்கின்றார்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்கள் மனதிலே நிறுத்தி பழக வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த கும்ப செவ்வாய் பெயர்ச்சி தாக்கத்தால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய ஆற்றல், தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை கூடும். எதிர்பாராத இடங்களில் இருந்து பணவரவு, நிதிநிலை மேம்படும். அடுத்தது ஒன்பதாவது ராசியாக திகழ்கின்ற விளங்குகின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கும்ப செவ்வாய் பெயர்ச்சி அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர் பலவித நல்ல செய்திகளை பெறுவீர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கூடும். படிப்பில் ஆர்வம் மிகும். மேலும் போட்டிகளிலும் தேர்வுகளிலும் வெற்றி கிடைக்கும். அடுத்த ராசி மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் கும்ப பெயர்ச்சி காலம் ஒரு ஜாக்பாட் காலமாக இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். முதலீடுகளால் லாபம் கிடைக்கும். சமூகத்தில் கௌரவம் கூடும். ஆரோக்கியம் மேம்படும். அடுத்தது கும்பராசி. கும்ப ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சி உங்கள் ராசியில்தான் ஏற்படுகிறது. ஆகையால் கும்ப ராசிக்காரர்களுக்கு ஆற்றல், தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் ஆகியவை அதிகரிக்கும். பலவித புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியான பொழுதை கழிப்பீர்கள். கடைசி ராசியாக விளங்குகின்ற திகழ்கின்ற மீன ராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய கும்ப பெயர்ச்சி ஆன்மீக பணிகளிலே நாட்டம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்தி கிடைக்கும். ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகபெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலன்கள் மார்ச் மாதத்தை சேர்ந்தது வெளியிடப்பட்டது. ஆகையால் அதை கூடுதலாக கவனித்து நல்ல பலாபலன்களை பெற்று முருகனின் ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும். தினமும் மதியம் இரண்டு மணி அளவிலே rasipalan சொல்லப்படுகிறது, தினப்பலன் சொல்லப்படுகிறது. கூடுதலாய் அதையும் கேட்டு நீங்கள் மகிழ்ச்சி நிலையை எட்ட வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.